Hi guys, welcome to Muppadai Training Academy. So upload பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட் இம்பார்ட்டன்ட் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. எத்தனை தடவை சொன்னாலும் சில பேருக்கு அந்த சந்தேகங்கள் இருக்கு. ஸோ தயவு செஞ்சு ஒரு வீடியோவை முழுசா ஃபர்ஸ்ட் பாருங்க. உடனே ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவோ விஷயத்தை எவ்வளவோ பார்க்குறோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோவா, இதை பார்க்கறதுல என்ன ஆயிட போகுது, உனக்கு நெட் அப்படி என்ன செலவாயிட போகுது? உடனே கமெண்ட் செக்ஷனுக்கு போயிட்டு இது போடலாமா இது போடலாமா இதுதான் கமெண்ட் பண்றீங்க. ஸோ கேள்வியாவே வாழாதீங்க, பதிலா வாழ கத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா எல்லா கேள்விகளுக்கான முடிவுகளும் இந்த வீடியோ எண்ணில் வரும். அதையும் மீறி உனக்கு டவுட் எதனா வரும் பட்சத்தில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் வந்து எங்க டைம்ல எங்க அகாடமில இருந்து நாளை கூட நாளைக்குள்ள நாங்க கொடுத்துருவோம். ஓகேவா? ஓகேவா? ஃபைன், பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நீ எடுத்துட்டு போக வேண்டியது உன்னுடைய டென்த் மார்க் ஷீட். ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுக்கோ. ஒரு ஒரு வீடியோல சொல்லும் போது இல்லைன்னா எழுதி வச்சுக்கோ ஒரு பேப்பர்ல. ஃபர்ஸ்ட் நீ எடுத்துட்டு போக வேண்டியது டென்த் மார்க் ஷீட். இந்த இர பத்தாவது மார்க் ஷீட் தான் உன்னுடைய இரண்டு காரணங்களை உனக்கு வந்து தெளிவுபட நிரூபிக்குது. உன்னுடைய இரண்டு தகுதிகளை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு உன்னுடைய வயது, இன்னொன்னு உன்னுடைய கல்வி தகுதி. சோ இந்த இரண்டுத்தையுமே நிரூபிக்கிறதுக்கு நீ சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு சான்றிதழ் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்வி தகுதி, நீ பத்தாவது தான் படிச்சு பாஸ் ஆயிருக்கன்றதை நிரூபிக்கணும். ஏன்னா நீ பத்தாவது படிச்சிருந்தா தான் எக்ஸாம் அப்ளை பண்ண முடியும். ரெண்டாவது விஷயம், நீ வந்து வயது, உனக்கான வயது இருக்குல்ல, அப்ப அதுல உன்னுடைய டேட் ஆஃப் பர்த் பிரிண்ட் ஆயிருக்கும். அந்த டேட் ஆஃப் பர்த்துக்காக சோ இந்த பத்தாவது மார்க் ஷீட்டை முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் நீ அப்ளை பண்ண வேண்டிய முதல் சர்டிபிகேட் யாராக இருந்தாலும். ஓகேவா? சோ இதுல ஒரு கொஸ்டின் முக்கியமா சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்டா, விண்ணப்பதாரர் பத்தாம் வகுப்பு பின்னர் தனது பெயரை மாற்றி இருக்கிறார்கள். ஓகேவா? இப்ப என் பேர் இது இருக்கு, பத்தாவது வரையும் ஒரு பேர்ல வச்சுட்டு சர்டிபிகேட் வந்துருச்சு. அதுக்கப்புறமா எனக்கு பேர் பிடிக்கலன்னு எதனா ஒரு கெசட்ல போட்டு மாத்திட்டேன்னா அந்த சர்டிபிகேட்டை must you want to pro include. ஓகேவா? கண்டிப்பா நீ கொடுக்கணும். ஸோ கெசட்ல நீ கவர்மெண்ட் கெசட்ல மாத்தி இருந்தீங்கன்னா அந்த சர்டிபிகேட்டை வைங்கன்னு இருக்காங்க. மேக்ஸிமம் அந்த சான்சஸ் பேர் மாத்தின விஷயம் யாருக்கும் வராது. உடனே எனக்கு ஆதார் கார்டுல பேர் தப்பா இருக்கு, அந்த கார்டுல பேர் தப்பா இருக்குன்னா எந்த கார்டுல பேர் கரெக்டா ஆகுதோ அதை வச்சுடு. ஓகேவா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? அடுத்தது அதான் இங்க சொல்லியிருக்காங்க, டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதிக்கான சான்று பத்தாம் வகுப்பு, கல்வி தகுதிக்கான சான்று பத்தாம் வகுப்பு. அப்ப ரெண்டுமே பத்தாம் வகுப்பு தான். இதற்கு அடுத்தது நீ ரெண்டாவதா வைக்க வேண்டிய சர்டிபிகேட் கம்யூனிட்டி, ஜாதி சான்றிதழ். நான் தமிழ்ல எழுதி போட்டுறேம்மா, ஏன்னா தமிழ் வாழணும்னு நான் தான் சொல்றேன், அதனால தமிழ்ல எழுதி போட்டுறேன். ஜாதி சான்றிதழ். ஓகேவா? அது வைக்கணும் இரண்டாவதா நீ. அதாவது வந்து எந்த ஜாதிகளை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சான்றிதழ் கொடுத்திருப்பாங்க. இ சேவை மையத்துல போய் வாங்கிடு, எக்ஸ்பயர் ஆனதெல்லாம் வைக்காத. இப்ப இ சேவை மையத்துல கொடுக்குற சான்றிதழ் தான் செல்லும். அப்ப இ சேவை மையத்துல கொடுக்குற சான்றிதழ் எடுத்துன்னு போய் வெய்யி. சும்மா போயிட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்குறது, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்குறதெல்லாம் வச்சு கடைசியில போய் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ல மாட்டிக்காத. இந்த முறை நாற்பது நாள் கொடுத்துருக்கிறது ஒரு ஒரு விஷயத்தையும் கவனமா செய்யுன்னு சொல்லிட்டு தான். அப்ப அந்த கவனமா செய்யறதுல ஃபர்ஸ்ட் நீ வைக்க வேண்டியது கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை ஒழுங்கா வை. ஓகேவா? ஜாதி சான்றிதழ் ரொம்ப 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 முக்கியம். ஸோ ரெண்டாவதா வைக்க வேண்டியது ஜாதி சான்றிதழ். மூணாவதா ஓகேவா? உன்னுடைய ஆதார் அட்டை, இது இதுல சொல்லல, எங்கேயாவது சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல, பட் ஆதார் அட்டை வந்து கண்டிப்பா வைக்கணும். ஆதார் கார்டை எடுத்துக்கோமா. ஆதார் தமிழா, நான் இங்கிலீஷே வருது எனக்கு ஃபர்ஸ்ட் தோணே. ஆதார் அட்டை இதையும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோ. ஓகேவா? ஆதார் அட்டையும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோ. ஓகேவா? கிட்டத்தட்ட எல்லாமே ஐம்பது கேபிக்குள்ளதான் பிடிஎஃப்ல இருக்கணும் முன்னு அப்படின்னு போட்டிருப்பாங்க, அது நான் சொல்லிடுறேன். ஓகேவா? இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோ. நெக்ஸ்ட், நான் ஆதரவற்ற விட விதவைனா ஆதரவற்ற விதவை. இப்ப நான் சொன்ன சர்டிபிகேட் காமனா எல்லாருமே வைக்கிறது தான். என்னென்ன? ஜாதி சான்றிதழ், பத்தாம் வகுப்பு சான்றிதழ், ஆதார் அட்டை, எல்லாருமே காமனா வைக்கிறது தான். இதுக்கு அடுத்தது வந்து ஒவ்வொருத்தரும் அந்தந்த இடஒதுக்கீடை கேட்பீங்கல்ல, கிளைம் பண்ணுவீங்களா, அவங்கவுங்க அவங்கவுங்க சர்டிபிகேட். ஆதரவற்ற விதவைகள் இருந்தால் ஆதரவற்ற விதவைகளுக்கான சான்றிதழ் வை. முன்னாள் ராணுவத்தில் இருந்தால் அவர்கள் முன்னாள் ராணுவத்திற்கான சர்டிபிகேட்டை வை. அந்த கண்டிப்பா அந்த டேட் மென்ஷன் ஆயிருக்கணும், எப்ப நீ டிஸ்சார்ஜ் ஆக போற வேலையில இருந்து. இதுல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்காங்க ராணுவத்தில் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களை கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. இன்றைய தேதியிலிருந்து, அதாவது அப்ளிகேஷன் தொடங்குற ஏழாம் தேதியிலிருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நீ ஒரு வருஷம் கழிச்சு, அதாவது ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் நீ ரிட்டையர் ஆக போற, வெளியே வர போறனா நீ கூட அப்ளை பண்ணலாம் சர்வீஸ்ல இருக்கும் போதே. அப்ப இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குல்ல, நீ வெளியில வந்தாதான் எக்ஸ் சர்வீஸ் மேன் கிடையாது. ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீ வெளியில வர சர்வீஸ் முடிச்சிட்டுனா அப்பயும் ஒரு வருஷம், கரெக்டா ஒரு வருஷம், என்னைக்கு அப்ளிகேஷன் ஆரம்பிக்குதோ அதுல இருந்து ஒரு வருஷம் நீ வெளியில வரனா நீ எதுக்கு அப்ளை பண்ணலாம், இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணலாம், பிசி தேர்வுக்கு அங்க இருந்தே அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதி நீ வெளியில வந்தோடனே உனக்கு இன்னொரு வேலை இங்க. ஓகேவா? சோ அவங்களும் எக்ஸ் சர்வீஸ் மேன்ல தான் வராங்க. அவங்களும் அந்த டேட் ஆஃப் அந்த அவங்க ஆபீசர் கிட்ட, கரெக்டான ஆபீசர் கிட்ட கேட்டு என்ன பண்ணணுமா, டேட் போட்டு அந்த சர்டிபிகேட் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது என்சிசி சர்டிபிகேட், என்எஸ்எஸ் சர்டிபிகேட், எதை வச்சிருக்கியோ அதை கரெக்டா வச்சிடுமா, ஏன்னா அது ரொம்ப முக்கியம், ஃபைனலா செக் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ஸ்போர்ட்ஸ். ஓகேவா? ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட், அதாவது வந்து form one, form two, form three எது நீ வச்சிருக்கியோ அதை வச்சிரு. அடுத்து ஸ்கவுட்ல இருந்தா ஸ்கவுட்ல வை. இது ரொம்ப முக்கியம். இந்த பன்னெண்டாவது தான் கேக்குறீங்க எல்லாருமே. ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை கண்டிப்பாக தமிழ் மீடியம் படிச்சிருக்காங்க. அன்னைக்கு அநியாயமா ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, சார் நான் ஒன்பதாவது வரையும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிட்டேன், பத்தாவது மட்டும் தமிழ் மீடியம் படிச்சேன், ஏன் நான்லாம் பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிள் இல்லையா? மனசாட்சி இருக்கா? ஒன்னாவது இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு ரெண்டாவதுல இருந்து தமிழ் மீடியம் படிச்சவனே பிஎஸ்டிஎம் எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம். இவர் ஒன்பதாவது வரையும் என்ன பண்ணிட்டாரு, இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு பத்தாவது தமிழ் மட்டும் தமிழ் மீடியம் படிச்சுட்டு பிஎஸ்டிஎம் எலிஜிபிள் இல்லைன்னா எங்கன்னா நியாயம் இருக்கா? ஆ என்னங்க இப்படி எல்லாம் பண்றீங்க, போங்க. ஓகேவா? அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து கண்டிப்பா டென்த் ஸ்டாண்டர்ட் வரையும் எதுல படிச்சிருக்கணும், தமிழ் வழி கல்வி படிச்சிருக்கணும். அவங்க மட்டும்தான் கண்டிப்பா எதுல எலிஜிபிள், எதுல எலிஜிபிள், பிஎஸ்டிஎம், பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிள். ஓகேவா? தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போஸ்ட் ஜாப் ரெஃபரன்ஸ் முன்னாடி கொடுப்பாங்க, இருபது சதவீதம் இடஒதுக்கீடு. இதற்கான சர்டிபிகேட் ஃபார்மேட் கீழே வச்சிருக்காங்க. மறுபடியும் கேக்குறீங்க, நான் டிஎன்பிஎஸ்சிக்கு வாங்க வந்து வைக்கட்டுமா? தப்பு.
TNUSRB board ஒன்று சொல்லியிருக்குன்னா அது மாதிரி வைங்க. டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் வைங்க. டிஎன்பிஎஸ்சில முரண்பாடுகள் இருக்கா? டிஆர்பில ஒரு ஃபார்மேட் சொல்லியிருக்கான், டிஎன்பிஎஸ்சில ஒரு ஃபார்மேட் சொல்லியிருக்கான். ஸோ எல்லாருமே அவங்கவுங்க எக்ஸாமுக்கு அவங்கவுங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் வைக்க சொல்றாங்க. அந்த மாதிரி அப்ப TNUSRB போர்டு மட்டும் என்ன இழிச்சவாயா? அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் வைங்க. அவங்க எதுக்கு அப்ப அந்த ஃபார்மேட் கொடுக்குறாங்க? பின்னாடி கொடுத்துருக்காங்க பாருங்க, கீழே கொடுத்துருக்காங்க ஃபார்மேட் வந்து பகுதி எண் இரண்டுல வந்து கீழே சொல்லும் பொழுது அதுல இணைத்திருக்கிறார்கள். அவர்கள் அதுல இணைச்சு இந்த மாதிரி ஃபார்மேட்ல தான் நீ தமிழ் வழி கல்வி சான்றிதழ் வாங்கிட்டு வரணும். தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்றிதழ் இங்க வச்சிருக்கேன் பாரு, ஃபார்மேட் வச்சிருக்கேன் பாரு, இதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றான். ஸோ இந்த பிடிஎஃப்ல இருக்கு, இந்த பேஜை பிரிண்ட் எடு, இந்த பேஜை பிரிண்ட் எடுத்து இது மாதிரி வாங்கி வை பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட். ஆல்ரெடி எஸ்ஐ எக்ஸாமுக்கு இதே மாதிரி தான் நான் வாங்கி வச்சுன்னா விட்டுரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதே அப்ளை பண்ணு. பிசி எக்ஸாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த கேள்விலாம் கேட்காது. டிஎன்பிஎஸ்சி இது மறுபடியும் வாங்கிட்டேன் அது வைக்கணுமானா என்ன சோம்பேறித்தனம், வேலை கிடைச்சா வேலை செய்யவே மாட்டியா? டிஎன்பிஎஸ்சி இது வாங்கிட்டு வச்சு பண்ணா அப்ப இன்னொரு முறை ஸ்கூலுக்கு போறதுக்கு, அப்ப நீ ஸ்கூல்ல என்ன அடாவடித்தனம் பண்ணி இன்னொரு முறை போறதுக்கு பயப்படுற, ஒரே முறை தானே போக போற, போய் வாங்கிடு. வேலை தேவையில்லாத இந்த மாதிரி ஒரு அசட்டு காரியம் சொல்லி நம்மளை வெளியே அனுப்புற வேலை வேணாம். நமக்கு நம்ம கரெக்டா வாங்கி வச்சிருந்தோம், நம்ம நாம பயம் இல்லாம போலாம் ஒரு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ. ஓகேவா? ஸோ இந்த சர்டிபிகேட் வச்சுட்டு அப்ப என்னென்ன சர்டிபிகேட் வைக்கணும்னு சொன்னா tenth mark sheet, community certificate, Aadhaar card, இது மூணுமே எல்லாருக்குமே காமன். அதுக்கப்புறமா ஸ்போர்ட்ஸ் வரவங்க ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் வை, என்சிசி என்சி என்எஸ்எஸ் வைக்கிறவங்க என்சிசி என்எஸ்எஸ் வை, விதவைகள் விதவைகள் வை, ஆதரவு டிரான்ஸ்ஜெண்டர் வந்து தமிழக அரசாங்கத்தால் கொடுத்துருப்பாங்க மூன்றாம் பாலினத்தினருக்கான சர்டிஃபிகேட் அதை வை, ex service man ex service man வை, தமிழ் வழியில் பண்றதுக்கான சர்டிஃபிகேட் இங்க ஃபார்மேட் இருக்கு இதை வை, எல்லாமே வைங்க. கரெக்டா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏழாம் தேதி தான் அப்ளிகேஷன் ஸ்டார்ட், பதினஞ்சாம் தேதி வரையும் இருக்கு. ஆகஸ்ட் நாற்பது நாட்கள் பொறுமையா பண்ணுவோம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏழாம் தேதியை உடனே பூஜையை போட்டு உக்காந்துராது முதல் நாளே நானும் பண்றேன் பேர் வழின்னு. எதனா தப்பு பண்ணிட்டு அவசரத்துல அதை பண்ணிட்டேன்னு இதை பண்ணிட்டேன்னு பண்ணாத, எதுவுமே பிரச்சனை பண்ணிக்காத, வேணாம். நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருப்போம், நம்மளுக்கான வேலை நம்ம கிட்ட இருக்கு. ஓகேவா? ஸோ நல்லபடியா பண்ணுங்க. All the very best. Certificate கண்டிப்பா ஒழுங்கா பண்ணுங்க. ஏன்னா ஒரு சிறு காரணத்தை சொல்லி உன்னை வெளியே அனுப்புறதை நானும் விரும்ப மாட்டேன், நீயும் விரும்ப மாட்டேன், நான் நம்புறேன். ஓகேவா? முப்படையினுடன் இணைந்திருங்கள். தொடர்ந்து சில அப்டேட்ஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க மறக்காம. Thank you.